Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. அநேக பலவீனர்கள், வல்லமை இல்லாதவர்கள், இந்த உலகத்தை எதிர்த்து போராட சத்துவமற்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், நெருக்கப்பட்டவர்கள், அற்பமாய் எண்ணப்பட்டவர்களின் தேவன்தான் ஆண்டவராக இயேசு. இப்படி மனிதன் உலகத்திலே ஏங்குகிறான், தவிக்கிறான், வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று அவனுக்கு வழி தெரியாமல் தவிக்கிறான். ஆனால் பரிசுத்த வேதம் இப்படி சொல்லுகிறது. தாவீது என்ற மனிதன் இப்படி சொல்லுகிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்துல, தேவனே என் கொம்பை காண்டாமிருகத்து கொம்பை போல உயர்த்தி நீர், உயர பண்ணி நீர் கேட்கிறேன். இப்படின்னா அர்த்தம்னா, காண்டாமிருகம் கொம்பே உறுதியா இருக்கும். நான் ஒரு பலவீனமான பாண்டை, உயர முடியல, வாழ முடியல, எதிரிகளை முட்டணும்னு ஆசை, என் கொம்புல பலன் இல்லை, ஆனால் என்னை காண்டாமிருகத்தை போல என் கொம்பை உயர பண்ணுவீர். அருமையான தேவ மக்களே, உங்க வாழ்க்கையில எதிரிகளை முட்ட முடியல, வீழ்த்த முடியல, எனக்கு சத்துவம் இல்லை, பலம் இல்லை, ஒருவேளை நீங்கள் புலம்பிக் கொண்டு கண்ணீர் விடுகிற மக்களாக இருக்கலாம். இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்தின்படியே கர்த்தர் உங்களை புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். சாதாரண உங்களை கர்த்தர் தம்முடைய ஆவியினால் நிரப்பி அபிஷேகம் பண்ணுவார், பலன் தருவார். இதைதான் அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டு சொல்றீங்க, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருவார், தேவனுடைய ஆவி உங்களிடத்தில் வருவார், நீங்கள் பலனடைய ஆரம்பிப்பீர்கள். தேவ மக்களே, இறைவன் உங்களோடு வருவார் என்றால், அவருடைய மகிமை உங்களுக்குள்ளே வரும் என்றால், அந்த ரட்சிப்பு உங்களுக்கு வரும் என்றால், நீங்கள் சாதாரண மனிதன் அல்ல, நீங்கள் விசேஷித்த மனிதனாக மாறுவீர்கள். தாவீது சொல்லும், வெண்கல வில்லும் என் புயங்களாலே வளையும்படி என் கைகளை தகப்பனே யுத்தத்துக்கு பயிற்சி கொடுக்கிறேன். என் கை பலமுள்ள கையாக மாறுகிறது, வெண்கலத்தை உடைக்கிற கையாக மாறுகிறது. என்னை உம்முடைய வல்லமை, உம்முடைய பலன் என்னை பலப்படுத்தி உணர்கிறான். இன்னொரு படி மேலே போய் சங்கீதம் பதினெட்டு ஒண்ணு சொல்கிறார், என் பலனாகிய கர்த்தாவே உம்மிலே நான் அன்பு கூறுகிறேன். இறைவனிடத்திலே அன்பு யாரால கூற முடியும்? யாருக்கு அவர் பலன் தருகிறார்? அவர் மேல் அன்பு வைத்தவர்களை அவர் பலனாய் மாற்றுகிறார். ஒருவேளை ஒரு கொம்பு உடைந்த கொம்பா இருக்கிற, உடைக்கப்பட்ட கொம்பா இருக்கு, வெற்றி இல்லாத ஒரு மனிதனா வாழ்கிற, உன்னால வாழ்க்கையில உயர முடியல, மேன்மையான வாழ்க்கை வாழ முடியல, ஒரு மாதிரி நெருக்கத்தில் இருக்கிற, ஒண்ணு செய்ய ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே இந்த தாவீதுக்கு அற்புதம் செய்து எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, என் கொம்பை ஆண்டவரை காண்டாமிருக கொம்பை போல உயர்த்தும் ஆண்டவரே என்று கேளுங்க. எங்கெல்லாம் வெக்கப்பட்டீங்களோ, தள்ளப்பட்டீங்களோ, அற்பமாக எண்ணப்பட்டீங்களோ, அவர்கள் நடுவே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். அல்லேலூயா. சாதாரண மனிதனாக நீங்கள் அசாதாரண மனிதனாக மாறுவீர்கள். இறைவனுடைய கருணையும் தயவும் உங்க மேல் இருக்கும் என்றால் அற்புதத்தை காண்பீர்கள். இது வேத வாக்கின்படி ஆண்டவர் உங்களை புதிய பலத்தினாலே, புதிய கிருபையினாலே, புதிய அபிஷேகத்தாலே நிரப்பி எங்கெல்லாம் ஓடி விலகி பயந்து ஓடுகிறீர்களோ அவர்களை காண்டாமிருகத்தைப் போல பலனாய் மாறுவதற்கு அவர் திராணியும் பலனத்தை தர வல்லவராக இருக்கிறார். இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்தின்படி உங்க கொம்பை காண்டாமிருக கொம்பை போல அவர் உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.